வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய வழிபாட்டு முறைகள்ல சில தமிழ் மாதங்கள் வழிபாட்டிற்கென ஒதுக்கப்பட்டிருக்குங்க. அந்த வகையில மாசி மாதமும் தெய்வ வழிபாட்டிற்கும் பூஜைக்கும் உகந்த மாதமா கருதப்படுது. மாசி மாதத்துல வரக்கூடிய பல்வேறு விசேஷமான நாட்கள்ல மாசி மகமும் முக்கியமான ஒரு வழிபாட்டிற்குரிய நாளா பார்க்கப்படுதுங்க. மாசி மகம் புனித நீராடுவதற்கு சிறப்பு வாய்ந்த நாளாகவும் கருதப்படுது. இந்த மாசி மகமானது மாசி மாதத்துல மகம் நட்சத்திரம் வரும் நாள் தான் மாசி மகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வருடம் மாசி மகத்துக்கு மறுநாள், அதாவது நாளைய தினம் பௌர்ணமி வருதுங்க. மாசி பௌர்ணமி அப்படின்றது வருது. இந்த நாள்ல நம்ம சில பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த வகையில பண வரவையும் செல்வ செழிப்பையும் அதிகரித்து கொள்ள ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். அதுவும் பௌர்ணமி நாள்ல. பௌர்ணமி நாள்ல தண்ணீரை வைத்து நம்ம பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. எப்படி அமாவாசை தினங்கள்ல உப்பு பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குதோ, அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல நம்ம தண்ணீரை வைத்து வழிபாடு செய்யும் பொழுதும் பரிகாரங்கள் செய்யும் பொழுதும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. அதாவது நீங்க சாதாரணமான நாட்கள்ல நீங்க வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்றதுக்கும் இந்த மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க ஒரு 20-30 நாட்கள் பரிகாரம் செய்த பலனை ஒரே நாளான பௌர்ணமி நாள்ல நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த 30 நாட்கள் செய்த பலனை நம்ம ஒரே நாள்ல பெற முடியுங்க. அதனால நாளைய தினம் இந்த மாசி பௌர்ணமியில நான் சொல்லக்கூடிய இந்த தண்ணீர் பரிகாரத்தை செய்து நம்மளுடைய வாழ்க்கையில பொருளாதார வளத்தை பெருக்கிக் கொள்ள போறோங்க. கூடவே செல்வத்தையும் சேர்க்க போறோம். செல்வ வளங்கள் நம்ம கிட்ட சேர்ந்து கொண்டே இருந்தது அப்படின்னா பணத்தட்டுப்பாடே இருக்காது. பணத்தட்டுப்பாடு இல்லாத வீட்டுல கடன் பிரச்சனை அப்படின்ற ஒண்ணு வரவே வராது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக பரிகாரங்களும் ஆன்மீக குறிப்புகளும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களையும் நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இந்த மாசி மாத பௌர்ணமி நாள், இந்த அற்புதமான நாளில் நம்ம வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கிறதுக்கு நம்ம ஒரு சிறிய பரிகாரம் செய்ய போகிறோங்க. இந்த சிறிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் கடன் அடைந்து செல்வ வளமானது பெருக ஆரம்பிக்குங்க. எல்லா நாட்கள்லையும் நம்ம இறைவனை வழிபட்டாலும் கூட சில நாட்கள்ல சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் அதிக பலனை தருங்க. அத்தகைய பலன் தரக்கூடிய நாள் தான் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி. அதனால தான் இந்த பரிகாரத்தை அந்த நாள்ல செய்வது அப்படின்றது அதீத பலனை கொடுக்குங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான ஒரு பொருள், முக்கியமா தேவையான ஒரு பொருள் அப்படின்னா ஒரு டம்ளர்ல சுத்தமான தண்ணீர். அதுக்கடுத்து இந்த பரிகாரத்துல அந்த தண்ணீர் கூட நம்ம ஒரு பொருளை சேர்க்க போடும். அந்த பொருள் என்ன அப்படின்னா செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது கொஞ்சம் விலை கூடுதலாக தாங்க இருக்கும். ஆனால் ஒரு டைம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில இதை நம்ம யூஸ் பண்ணி பரிகாரங்கள் செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருளை நம்ம சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பொருள். அந்த பொருள் என்ன அப்படின்னா குங்குமப்பூ. குங்குமப்பூவை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் சமையலுக்கும் பயன்படுத்துவது அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ஆன்மீக ரீதியிலையும் குங்குமப்பூவிற்கு அதிக பங்கு இருக்குங்க. இந்த பரிகாரத்தை மாசி மாத பௌர்ணமி அன்று நம்ம செய்ய போறோம். பௌர்ணமி காலையிலேருந்து, அதாவது நாளை காலையிலேருந்து நாளை இரவுக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு முதல்ல ஒரு சிறிய கண்ணாடி பவுலோ இல்ல கண்ணாடி டம்ளரோ எடுத்துக்கோங்க. அதுல சுத்தமான தண்ணீர் ஊற்றி ஒரு குங்குமப்பூவை அதுல போட்டுக்கோங்க. உங்களோட குலதெய்வத்தை முதல்ல வணங்கணும். அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை வணங்கணும். இவங்க எல்லாரையும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டே இந்த குங்குமப்பூ உள்ள அந்த தண்ணீர் டம்ளர் இருக்கு இல்லையா, இதை பூஜை அறையில வச்சிடுங்க. அன்றைய நாள் முழுவதும் இது பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அன்று இரவு கூட பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் இந்த டம்ளர்ல உள்ள தண்ணீரை வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. பூவை தண்ணீர்ல இல்லாம சுத்தமா தொடச்சி பீரோல எடுத்து வச்சிடுங்க. அந்த பூ ஒரு பூ போட்டா கூட போதுங்க. ஒரு இனுக்கு ஒரு நீட்டு இருக்கும் இல்லையா, அது போட்டா கூட போதும். அந்த அளவுக்கு போட்டு நீங்க எடுத்து வச்சு அது நைட்டு ஃபுல்லாக பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் அந்த பூவை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு பீரோவில் பணம் வைக்க இடத்துல வச்சிடுங்க. பண வரவை அதிகரித்து கொடுக்கும் இந்த பரிகாரம். வீடு முழுவதும் தெளிக்கிறதுனால கடன் தொல்லை குறையுங்க. மிக மிக எளிமையான பரிகாரம் தான் இது. ஆனால் இதோட பலன் அதிகங்க. ஏன் அப்படின்னா இந்த குங்குமப்பூவை சுக்கிர தோஷம், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் பயன்படுத்தும் போது தோஷ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த குங்குமப்பூவிற்கு பண ஈர்ப்பு தன்மை அப்படின்றது அதிகம் இருக்குங்க. சுக்கிரவசியம் உள்ளதாகவும் சொல்லப்படுது. அத்தகைய சிறப்பம்சம் மிக்க இந்த குங்குமப்பூவை வைத்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது கட்டாயம் நம்ம வீட்டில் கடன் பிரச்சனை தீர்ந்து பண வரவை ஏற்படுத்தி கொண்டே இருக்குங்க. 4 பக்கத்திலிருந்தும் பணம் வரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமா இது அமையும். நீங்க இந்த பரிகாரத்தை செய்துட்டு உங்களோட தொழிலையோ இல்லை உங்களோட வேலையிலையோ கவனம் செலுத்தும் பொழுது கட்டாயம் எங்கேயும் பணம் தேங்கி இருந்தது அப்படின்னா கூட கட்டாயம் அது உங்களை வந்து சேருங்க. பணவரவை அதிகரித்து தரக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்துட்டு கூடவே உங்களுடைய வேலைகள்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, கவனத்தை செலுத்துங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு அற்புதமான பலனை தருவதை 2-3 நாட்கள்லயே நீங்க பார்ப்பீங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களால் உணரும் பொழுது கீழே இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் இந்த பரிகாரத்தின் மீது நம்பிக்கை வந்து அடுத்தடுத்த பௌர்ணமியில செய்ய தொடங்குவாங்க. யாரெல்லாம் இந்த வருகின்ற பௌர்ணமி அன்று, அதாவது நாளைய தினத்துல இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிகள்ல மட்டும் இல்லாம மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமிகள்ல இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. ரொம்ப பெரிய டைம் எடுக்கும் அப்படின்றது கூட கிடையாதுங்க. கொஞ்ச நேரம் இதுக்குன்னு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனீங்கனாலே போதும். கூடவே இந்த ஒரு பொருளை வாங்கி நீங்க வீட்டில் வச்சுக்கோங்க. இதை வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா நிறைய நாட்கள் வருங்க. மாதா மாதம் இந்த ஒரு வாட்டி வாங்கி வச்சதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சமைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தவறாமல் இந்த பரிகாரத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி வச்சுடுங்க. மாதா மாதம் செய்ய போறீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
இதை நீங்கள்
முதல் மாதம் செய்யும் பொழுதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுனால நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பீங்கங்க. செய்துட்டு எனக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டை சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவங்களுக்கு இந்த பரிகாரத்தை அனுப்புங்க. அவங்களும் செய்து பலனை பெறுவாங்க. அதுலேயும் சுக்கிர தோஷம் இருக்கிறவங்களும் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களும் கட்டாயம் இந்த பரிகாரத்தை செய்ய மறந்துடாதீங்க. நாளைய தினத்துல ரொம்பவே அற்புதமான நாளைய தினத்துல இந்த பரிகாரத்தை செய்து பலனை பெறுங்க. இந்த வீடியோவை கேட்குறவங்க இந்த தோஷம் இருக்கு யாருக்காவது உங்க சொந்தக்காரங்களுக்கோ இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை கட்டாயம் அவங்களுக்கு அனுப்புங்க. இந்த வீடியோ மூலம் அவங்க இந்த பலனை அடையும் பொழுது அதோட பங்கு கட்டாயம் உங்களை வந்து சேருங்க. அதனால மறக்காம இந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.